அண்ணா சீரியலில் சண்முகத்தோட தங்கச்சியா ரத்னா நடிச்சிட்டு வராங்க. சொல்லப்போனால் இது ரொம்பவே சூப்பராக தான் போயிட்டு இருக்குது. கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் போயிட்டு இருக்குது. சண்முகம் பரணி அவங்க தான் வந்து ஜோடியாக நடிச்சிட்டு இருக்கிறாங்க. சண்முகத்துக்கு தங்கச்சியாக வந்து ரத்னாவும் நடிச்சிட்டு வராங்க. ரத்னாவோட கதாபாத்திரம் இப்போ ரொம்பவே முக்கியத்துவமாக அவங்க கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரத்னாவோட கேரக்டருக்கு வந்து ரொம்பவே முக்கியத்துவமாக அவங்க வந்து கொண்டுட்டு போயிட்டு இருக்கிற இப்படி ஒரு நேரத்தில் திடீர்னு பார்த்தோம்னா அவங்க சந்தியா ராக சீரியலில் சிந்துவா அவங்க அறிமுகம் ஆகிறாங்க. ரத்னா வந்து கேரக்டரில் நல்லா தான் நடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த சீரியலை விட்டு விலகிட்டதாகவும் அதனால தான் அவங்க சந்தியா ராக சீரியலில் சிந்து அப்படிங்கிற கேரக்டரில் வந்து அவங்க நடிச்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுக்காக அண்ணா சீரியல்லேருந்து அவங்க விலகுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அண்ணா சீரியலில் வந்து அவங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. அந்த பிரச்சனைனால தான் அந்த சீரியலை விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் பார்த்தோம்னா சந்தியா ராக சீரியலில் நான் சிந்துன்னு ஒரு கேரக்டர் வந்து எனக்கு கிடைச்சிது. அந்த கேரக்டர் வந்து ரொம்பவே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சந்தியா ராக சீரியல் வந்து நல்லாவும் போய்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. சிந்து அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால தான் நான் அங்கே போயிட்டேன். அண்ணா சீரியலில் ஃபஸ்ட்டு எனக்கு நல்ல ஒரு முக்கியத்துவமாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கேரக்டர் வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு எனக்கு வந்து அங்கே வந்து அந்த சீரியலில் நடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லாமல் ஆகி போச்சுது. அதில் சில கசப்பான அனுபவங்கள்லாம் எனக்கு ஏற்பட்டுச்சுது. அதனால தான் அந்த சீரியலை விட்டே நான் போகிறேன் அப்படின்னு ரத்னா வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது வரைக்கும் அவங்க சொல்லலை, சொல்லவும் நான் விரும்பலை அப்படிங்கிறாங்க. அந்த கசப்பான அனுபவத்தை அது எனக்குள்ளேயே நான் வச்சிருக்கிறேன், அதை நான் வெளியே வந்து நான் சொல்ல விரும்பலை அப்படிங்கிறாங்க. அதனால என்கிட்ட கேட்டு நீங்கள் என்னை தொல்லைப்படுத்தாதீங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, எனக்கு வந்து அண்ணா சீரியலில் என்னுடைய தங்கச்சியை நடித்ததும் அது மட்டும் இல்லாமல் அண்ணனா நடித்த சண்முகமும் பரணி எல்லாருமே வந்து என்கிட்ட ரொம்பவே அன்பாக இருந்தாங்க. எனக்கு அந்த குடும்பமே பார்த்தோம்னா என்னுடைய ஒரு குடும்பமாக தான் நான் வந்து இருந்தேன். ஆனால் அதில் மற்ற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இருந்தது. அதனால தான் நான் அந்த சீரியலை விட்டு நான் விலகுறேன். சந்தியா ராக சீரியல் இப்போ ரொம்ப நல்லா போயிட்டுருக்குது. அதனால அந்த சிந்தூர் கேரக்டரில் வந்து என்னை கேட்கும் போது நான் உடனே நான் வந்து ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு இந்த சீரியலில் வந்து எனக்கு நடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால கேட்டதுமே நான் உடனே நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அண்ணா சீரியலை விட்டு விலகுனது எதனால அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டு கேட்டு என்னை ரொம்பவே வந்து தொல்லைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து திரும்ப திரும்ப அந்த கசப்பான அனுபவத்தை எனக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டு அந்த அனுபவத்தை வந்து எனக்கு வந்து ஞாபகப்படுத்தாதீங்க. நான் அதிலிருந்து வந்தது வந்தது தான், இன்னும் இல்லாத என்னுடைய கேரக்டரில் நான் கவனத்தை செலுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரத்னா வந்து அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. அது என்ன கசப்பான அனுபவம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவங்க சொல்ல விரும்பலை அப்படின்றதாங்க. இப்போ சந்தியா ராக சீரியலில் சிந்து அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு அவங்க வந்து எவ்வளோ முக்கியத்துவமான அந்த கேரக்டரை வந்து கொண்டுட்டு வர போகிறாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து பெருசாக அந்த கதையை வந்து அவங்க காட்டல சீரியலில். அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரிக்கு தான் அந்த சிந்துவோட கேரக்டரை வந்து அவங்க காட்டியிருக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தைக்கு என்னாச்சுது, அவங்க ஹஸ்பண்ட் யாரு, அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கும்ல, அந்த ஃபேமிலி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்மளுக்கு காட்டல அவங்க. அதனால அவங்க கேரக்டருக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க, சந்தியா ராக சீரியல்ல சிந்துவோட கேரக்டர் வந்து மக்கள் மனசுல இடம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.